Shriram Shriram.
ஆ நமோ நமஹ.
ஆ சுவாமி நமோ நமஹ, குருபியோ நமஹ.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ ஆ
ஆ சுவாமி சுவாமி இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இந்த யுகத்தோட கணக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது.
ஆ ஆ ஆ
புராணத்தில் சொன்ன கணக்கை வந்து நாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இது வந்து இந்த எவல்யூஷன் தியரி, அப்புறம் வந்து பிக் பேங் தியரி, இதுக்கெல்லாம் வந்து அது ஒத்து போகல.
ஆ ஆ ஆ ஆ
ஹோமோசெப்பியன்ஸ்லாம் வந்து பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தா, அதனால ராமரும் ஹோமோசெப்பியன், அதனால அவரும் கூட பன்னெண்டாயிரம் வருஷத்துலேருந்து ஏழாயிரம் வருஷத்துக்குள்ளே தான் வந்திருக்கணும்.
ஆ ஆ ஆ
சாஃப்ட்வேரில் ஏதோ போட்டு பார்த்ததுக்கு ராமரோட பிறந்த நாள் வந்து ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்கு அப்படின்னு பிரச்சாரம் ஆயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. <laughs> ம் அதாவது
நம்ம நம்ம புரா பௌராணிகாலே சொல்றா, வேற யாரும் ரிசர்ச் பண்றவா அவாலாம் சொல்றதை விட்டாலும் கூட புராணங்கள் புராணம் சொல்லி விருத்தியா வச்சுட்டு இருக்காவால இதை இந்த விஷயங்களை சொல்றா.
அதாவது ஆ ஆ
இதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன சொல்லுவாங்க?
அதான் அதான் அதாவது என்ன புத்தி பேதம் ஜனயேத்துன்னு ஒரு வாக்கியம் இருக்கு. கிருஷ்ணனே சொல்றார், நம்முடைய சனாதன தர்மத்துல ஆண்டாண்டு காலமா பெரியோர்கள் நமக்கு ஒரு வழியை சொல்லி வச்சிருக்கான்னு சொன்னா, அவர் எல்டர்ஸ் are not fools. எனக்கு வந்து இந்த பெருமாள் அவதார காலகட்டம், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் இவருடைய அவதார காலகட்டம், இதெல்லாம் இந்த ஏடிபிசியில பேசுறதே பிடிக்கவே பிடிக்காது எனக்கு.
அடியன் அடியன் அடியன்
என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது.
அடியன்
ஆண்டாண்டு காலமா மக்கள் ஒரு விஷயத்தை நம்பிண்டு வரும் பொழுது, நம்முடைய பெரியோர்கள் அதை சொல்லி வச்சிருக்கும் பொழுது, திடீர்னு நம்முடைய ஒரு இன்டலெக்சுவல் தாட்ஸ், அறிவாளித்தனத்தை காண்பிக்கிறதுக்கு, அதாவது நாஸ்திகர்கள் எவ்வளவு சொல்றா, ஆராய்ச்சியாளர்கள்ன்றதான பேர்ல நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருக்கா.
அடியன்
பட் நாம ஒரு மக்களுக்கு ராமாயணத்தினுடைய கதையை சொல்லும் பொழுது இந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்றது, அவருடைய காலத்தை பத்தி ஆராய்ச்சி பண்றேன்னு ஆரம்பிச்சு சொல்ல முடியாது.
அடியன்
ஏன்னா திரேதாயுகம்ன்றது புராணங்கள்ல எங்கேயோ போயிருக்கு. இப்ப நாம கலியுகத்துல ஐயாயிரத்து சொச்சம் வருஷத்துல இருக்கோம்.
அடியன்
அதுக்கு முன்னாடி துவாபரம் இருக்கு.
அடியன்
அந்த துவாபரத்துக்கு முன்னாடி திரே வந்து திரேதாயுகமானது சொல்லப்பட்டிருக்கு
அடியன்
இல்லையா?
அடியன்
சுவாமி தேசிகன் திரேதாயுகத்துல அவதாரம் பண்ணின பெருமாள் கிருத்தயுக தர்மத்தை அங்க காண்பித்தான் அப்படின்னு சொல்றார். ராமனுடைய அவதாரத்தை சொல்லச்சே சுவாமி தேசிகன்.
அடியன்
ஏன்னா இதை போய் இந்த ஏடினோ பிசினோ சொல்லி ஜனங்களை திடீர்னு குழப்பி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப தசவருஷ சகசிராணி தசவருஷ சதானிச்ச அப்படின்னு பெருமாள் சொல்றார்.
ம்
பதினோராயிரம் வருஷங்கள் ராஜ்ய பரிபாலனம் பண்றேன்னு சொல்றார்.
ராஜபரப்ப அடியன்
பதினோராயிரம் வருஷங்கள் ராஜ்ய பரிபாலனம்னா எப்படி கணக்குன்னு எல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அடியேன்.
பதினோராயிரம் வருஷம்னு சொல்லிட்டு போங்களேன், அது என்ன பெருசா நீங்க வந்து பெருசா அதை யோசிச்சு எதை ஸ்தாபிக்க போறோம்?
அதான் இப்போ
இப்ப ராமன் சரணாகத வத்சலன்.
அது பதினோராயிரம் வருஷம் வந்து முப்பது முப்பது வருஷம் தான் சொல்றா. அது முப்பது வருஷம் எப்படி இருந்ததுன்னா பதினோரு வருஷம் ஆட்சி பண்ண மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி அவளோட அபிப்பிராயமா இருக்கு.
ஆ சரி, அது நான் தான் சொல்றேனே, ராமன் எப்படி சரணாகத சம்ரக்ஷணம் பண்ணினான், ராமன் எப்படி தர்மத்தை நிலைநாட்டினான், என்ன ஏகதாரா விரதம்ன்றதாக ஒரு பெண்ணோட எப்படி அவன் இருந்தான், இன்னொரு பெண்ணை நிமிர்ந்து பார்க்காமல் இருந்தான் அப்படின்றதான விஷயங்கள்ல நமக்கு புத்தி போகணும்.
அடியேன். ஆமா அடியேன்.
அதை தான் மக்களுக்கு நாம பிரச்சாரத்துல கொண்டு வரணும்.
இல்ல இவ ராமரோட நிக்கல, மொத்த சுவயம்புவ மனுவிலிருந்து ஆரம்பிச்சு அவெல்லாம் பன்னெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளே நின்றுட்டா அப்படின்ற மாதிரி மொத்தம் அந்த புராணத்துல வைதீகமா சொல்லப்பட்ட அந்த காலக்கணக்கே கொலாப்ஸ் பண்றா.
ம். ம்.
சுவயம்புவ மனுவே பன்னெண்டாயிரம் வருஷம் தான் அப்படின்ற மாதிரி அவளோட அபிப்பிராயமா இருக்கு.
இதெல்லாம் இது சில சில டைப்ஸ் ஆஃப் மக்களுக்கு வந்து எதையுமே ஆங்கிலத்துல சொல்லிட்டா அவ்வளோ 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 திருப்தி வந்துடுறது அவளுக்கு.
ஆமா ஆமா
ஆங்கிலம்ன்றது ஒரு மொழி தானே தவிர்த்து ஆங்கிலம்ன்றது ஒரு அறிவு இல்லைன்றதை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றான்.
புரிஞ்சுக்க மாட்டேன்றா. சத்தியம் சத்தியம், சரியா சொன்ன.
ஆங்கிலம்ன்றது ஒரு மொழி, அதை வந்து ஆங்கிலம்ன்றது ஒரு அறிவா நினைச்சுட்டோம். இப்ப இவாள்லாம் சொல்லலையா, ஆஹ் நம்முடையதான ஔவையாரையோ திருவள்ளுவரையோ ஒத்துக்காம அது யாரோ ஒரு பாதிரியார் சொன்னா கால்டுவெல் வந்தப்புறம் தான் நமக்கெல்லாம் ஞானமே வந்தது, கல்வியே வந்தது அப்படின்றது.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இத எவ்வளவு அபத்தமான, இது ஒரு அபத்தமான ஒரு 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 விஷயம்.
பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கா. ம் நரேட்டிவ் நரேட்டிவ் செட் பண்றது அப்படின்னு
அப்ப கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலேயே, இல்ல இல்ல கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலேயே தமிழ் தோன்றியது, தமிழனுடைய நாகரிகம் பறந்ததுன்னு சொல்லிட்டு இப்ப கால்டுவெல் வந்துதான் நமக்கு கல்வி அறிவே வந்ததுன்னு சொன்னா யாரு சொல்லுவா இதெல்லாம்?
சத்தியம். ஆமா ஆமா,
அதெல்லாம் நா நாஸ்திகான் பின்ன மரியாதான் வாங் மாத்திரேனா வினார்ச்செய்யது.
முரண்பாடா இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடு.
இதெல்லாம் நாம வந்து பேசக்கூட கூடாது.
சத்தியம்.
இதெல்லாம் நாம
இப்போ இவாளே இந்த புரா புராணம் சொல்றவாளே ஹனுமாரை பத்தியெல்லாம் சொல்லும் போது இவ ஹனுமாரெல்லாம் வந்து கபிகளே கிடையாது, குரங்குகளே கிடையாது, அவன் வந்து மனுஷங்களே குரங்கு மாதிரி நாடகம் பண்ணிட்டு இருந்தா எப்படி அந்த குரங்கெல்லாம் வந்து பேசுச்சு எப்படி?
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சொல்ல சொல்ல நான் இதுவா சொல்லல, இந்த மாதிரி ஆராய்ச்சின்ற பேர்ல ஆராய்ச்சின்ற பேர்ல அவ எழுதிட்டு போறா.
இல்ல நாஸ்திகா பேசுனா ஓகே சுவாமி, ஆராய்ச்சி பண்றவா சொன்னா சரி. ஆனா நம்ம புராண புராணம் சொல்றவாளே யாரை வந்து நியூஸ்ல வந்து வேதிக் ஸ்காலர் அப்படின்னு யாருக்கு பிராண்ட் பண்றாலோ அந்த வேதிக் ஸ்காலரும் இவாளெல்லாம் வந்து சொல்றாளே.
அது சரி, அதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ல ஏதோ அதை ஒத்துட்டு இருக்காம இருந்திருக்கலாம். ஆனா மக்களுக்கு சொல்லச்சே நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு அவேர்னஸ் இருந்தா சந்தோஷமா இருக்கும்.
சத்தியம்.
அந்த காலத்துல புஸ்தகங்கள்லாம் அபிப்பிராய பேதத்துல எழுதுவா.
ம்
அந்த புஸ்தகம் எப்படி சர்க்குலேட் வர வர அந்த புஸ்தகம் இல்ல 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 அந்த அந்த புஸ்தகங்கள்லாம் எப்படி சர்க்குலேட் ஆகும்னு சொன்னா ஒரு இன்டலெக்சுவல் மக்களுக்குள்ள ஒரு சர்க்குலேட் ஆகும்.
இல்ல இந்த மாதிரி இந்த மாதிரி மகா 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 தேவதாம்ச சம்பூத்தர் சொல்றது சரியான்ட்டு.
அதுக்கு ஒருத்தர் கண்டனம் எழுதுவார், ஒருத்தர் மண்டனம் எழுதுவார், அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். இப்ப எல்லாம் சோசியல் மீடியான்றது ரொம்ப ரொம்ப ஒரு விதத்துல பவர்ஃபுல், அதே சமயத்துல ஒரு விதத்துல ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்.
சத்தியம்.
அது எப்படி போறது, யார் பார்க்கறா, அதை எப்படி அதை எடுத்துக்கிறா, அதை எப்படி கமெண்ட் பண்றான்றதெல்லாம் தெரியல.
டைல்யூட்டட் டைல்யூட்டட்
அப்படி வரச்சே நாம மக்களை கொஞ்சம் திசை திருப்புற மாதிரி கொண்டு போகக்கூடாது, குழப்பத்தை கொண்டு போகக்கூடாது மக்கள் இடத்துல. அப்படியே நாம சொல்ற கருத்து சரியா இருந்தா கூட மகாஜனோ ஏனகதஸ்த பந்தான்றதாக சொல்லி பெரியோர்கள் நமக்கு வழி காமிச்சிருக்காங்க, அந்த வழியை காமிச்சிட்டு போவோம்.
சரியா சொன்ன. ம்
இந்த மாதிரி கால நிர்ணயம், கால ஆராய்ச்சியெல்லாம் இப்ப இருக்கக்கூடியதான காலகட்டத்துல ஏற்கனவே குழம்பி போயிருக்கக்கூடியதான ஜனங்களுக்கு,
ம்
எதை திறந்தாலும் யூடியூப்ல போய் ரெஃபர் பண்ற ஜனங்களுக்கு நான் அதான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு புடவை வாங்கணும்னா ஒன்றரை மணி நேரம் செலக்ட் பண்றோம், ரெண்டு மணி நேரம் செலக்ட் பண்றோம். ஆனா ஒரு சத் விஷயம்னா ரெண்டு செகண்ட்ல நாங்க மெட்டாலேருந்து சர்ச் பண்ணோம், சாட் ஜிபிடிலேருந்து சர்ச் பண்றோம்னு அதனுடைய ஆத்தென்டிசிட்டியே இல்லாம நாம அதை வந்து நம்புறோமே, இது எப்படி நம்ப முடியறதுன்னு நான் கேட்பேன் அடிக்கடி
ம் சத்தியம்.
அடிக்கடி கேட்பேன். ஒரு புடவையை நாம வாங்குறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலக்ட் பண்றோம் நம்ம.
சத்தியம்.
இது சாயம் போகுமா, கிழியுமா, சுருங்குமா, விரியுமான்னு ஆயிரம் கேள்வி கேட்குறோம் நம்ம.
அடியேன்
ஒரு சம்பிரதாய விஷயம்னா எனக்கு கூகுளில் போனால் எனக்கு கிடச்சிடுறது, மெட்டாவில் போனால் கிடச்சிடுறது, எனக்கு டக்குன்னு சர்ச் பண்ணி ஆ பத்தியா எடுத்துட்டோம் பார் அப்படின்னு சொல்கிறோம்.
அடியேன் அடியேன்
நான் முதல்ல சொன்னதான் சொல்கிறேன்னா, புத்தி பேதம் ஜனயேத், மக்களை குழப்பக்கூடாது.
அடியேன்
அவளுக்கு நாம நம்முடைய புத்திசாலித்தனத்தை கொடுத்து சன்மார்க்க பிரவൃத்தியில நாம ஈடுபடுத்தணுமே தவிர்த்து அவளை கன்ஃபியூஸ் ஒரு மாதிரி ஒரு குழப்ப ஸ்டேஜ்லயே நம்ம வச்சிருந்தோம்னா அப்ப மற்றவர்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
அடியேன். ஆ இல்லை, பிராச்சீனாலாம் தப்பா சொல்லிட்டு வந்துட்டா நான் தான் புதுசா கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்றது எவ்வளோ?
அப்படி சொல்லியிருக்க கூடாது.
அடியேன் அடியேன்
பிராச்சீனால் தான் சொன்னேன், அவர் எல்டர்ஸ் are not fools.
அடியேன்
அது அப்படி கிடையாது. சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், நிரவதி குணக்கிராமே ராமேன்னு. எப்போ பார்த்தாலும் ராமன் ஆராய்ச்சி பண்றேன் ஆராய்ச்சி பண்றேன்னு ராமனை தோஷம் சொல்றதா இந்த உலகம்னு அன்னைக்கே சொல்லிட்டார் சங்கல்ப சூரியத்துல.
அடியேன்
ராம் பவபூதி உத்தராமச்சரிதத்துல சொன்னதுக்கு தேசிகன் ரொம்ப மனவருத்தத்தோட சங்கல்ப சூரியத்துல ஆன்சர் பண்றார்.
அடியேன்
வரதனு சத்தியம் வாலி துரோகம் மனா கபசர்ப்பணம்னு பெருமாளை இப்படிலாம் தோஷம் சொல்றான் இந்த உலகம், உன்னை என்னைய விட்டு வைக்குமான்ற.
அடியேன்
அது மாதிரி இந்த ஆராய்ச்சிகள்லாம் போகக்கூடாது.
அடி
நம்ம அழகா கதையை சொல்லலாம், நேரேட் பண்ணலாம், அந்த கதையை நல்லா தத்துவார்த்தமா சொல்லலாம், நம்முடைய ஒக்காபுலரி அங்க நம்ம காண்பிக்கலாம், ஒரு ஸ்லோகத்துக்கு சுவாரஸ்ய அர்த்தங்கள் சொல்லலாம், சாஸ்திர விரோதம் இல்லாமல்.
அடியேன்
அப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு தோன்றது எனக்கு.
அடியேன் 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 சுவாமி, ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
ஆ என்ன அதனால எனக்கு I am I am totally என்னால் இதை ஒத்துக்கவே முடியாது. இதை இந்த கால ஆராய்ச்சி, பெருமாள் யுகங்களை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றது, மற்றவா சொன்னினால்னா பரவாயில்ல, நம்ம நம்ம சொல்லிக்க கூடாது.
அடியேன் ஏதோ நம்ம நம்ம சம்பிரதாயக்காராலே சொல்றா இதை. நான் இது
அதாவது அதுதான் நம்ம எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நாம நம்ம சம்பிரதாயத்தின் பிரகாரம் தான் சொல்றோம் அப்படின்னு வரும் பொழுது மக்களுக்கு குழம்பி போயிருக்கிற மக்களுக்கு இன்னைக்கு எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கிற மக்களுக்கு நம்ம நம்மள என்னது என்ன சொல்றார் கிருஷ்ணன்.
அடியேன்
ஒரே ஒரு விஷயம், கிருஷ்ணன் வந்து ரொம்ப பிரசித்தரா இருக்கிறவரை தான் ஜனங்கள் பாப்புலரா ஃபாலோ பண்றா,
அடியேன்.
புரியுதா?
ஆமாம் ஆமாம்.
அப்ப அவ என்ன பண்ணணும், ரோல் மாடலா இருக்கணும் அப்படின்னு பெருமாள் பகவத்கீதையில ஸ்பஷ்டமா சொல்றார்.
அடியேன் அடியேன்
ரொம்ப பிரசித்தமா இருக்கிறவா வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், அவளை தான் ஜனங்க வந்து எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறா.
அடியேன் அடியேன்
ஆகையினால ஜனகர் முதலானவர்கள்லாம் ஏன் கர்மயோகம் பண்ணினால்னா, அவள்லாம் ஞான யோகிகளா இருந்தா கூட ஏன் கர்மயோகம் பண்ணினால்னா அவளை ஜனங்க ரோல் மாடலா எடுத்துக்கிறது.
அடியேன்
அப்படின்னு பெருமாள் கீதையில ஸ்பஷ்டமா சொல்றார்.
அடியேன்
வெறும் சம்ஸ்கிருத வார்த்தையை சொல்லி கொட்டேஷன் கொடுக்கறதுல பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த அர்த்தம் மட்டும் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
அடியேன் சுவாமி அடியேன் சரியா சொன்னேன்
ம் எத்யத் ஆச்சாரத்தை சிரேஷ்டகான்னு பெருமாள் எடுக்கிறார் அதை.
சுவாமி.
அதனால நாம ஜாக்கிரதையா தான் இருக்கணும். பொறுப்பு இருக்கு நமக்கு, சமூகத்துல நமக்கு நல்ல பொறுப்பு இருக்கு.
சரி
அந்த பொறுப்பை உணர்ந்து பிரசித்திக்கோசரம் சில காரியங்கள் பண்றதை காட்டிலும் பொறுப்பு உணர்ந்து செயல்பட்டோம்னா இன்னும் சிறக்கும்.
சுவாமி செயல்படணும்.
அது ஈஸ்வர அனுகிரகம், ஆச்சாரியுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
சரி அடியேன் சுவாமி
அதான் விஷயம். சரியா?
அடியேன் சுவாமி அடியேன் சுவாமி
ரொம்ப நாளாச்சு, சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது.
சந்தோஷம் சுவாமி. ஸ்ரீ கிருஷ்ணார்பணம்.
சரி, சந்தோஷம்.
அடியேன் நமோ நம.
நமோ நமஹ.
ஸ்ரீ கிருஷ்ணார்பணம்.
ஆ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.